உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்தான் இந்த காரைக்கால் அம்மையார். இவர் வாழ்ந்த காலம் என்னவென்றால் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு வரையாகும். இவர் எங்கு பிறந்தார் என்றால் சோழவள நாட்டில் காரைவனம் என்கின்ற காரைக்கால், இன்றிருக்கக்கூடிய காரைக்காலில்தான் இவர் பிறந்தார். இவர் யாருக்கு மகளாக பிறந்தார்? ததவந்த செட்டியார் தனத்தந்தன் செட்டியாருக்கும் தர்மவதி என்கின்ற தாய்க்கும் மகளாக பிறந்தார் புனிதவதி என்கின்ற பெயரோடு. அரிது அரிது மானிடாக பிறப்பது அரிது, அதிலும் அரிது கூன் கூடு செவிடு பேடு நீங்கள் பிறப்பதரிப்பது, அதிலும் அரிது கல்வி ஞானத்தோடு பிறப்பதரிது. கல்வியும் ஞானத்தோடு இயற்கையாகவே இந்த புனிதவதி அம்மையாருக்கு வந்துவிட்டது. அவர் திருவுள்ளம் கொண்டதாலோ இல்லவோ இறைவன் அவருள் இருந்து அவர் சிவதொண்டே பெரிதொண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழக்கூடிய இந்த பதிபக்தியாகவும் சிவன் மேல் அன்பு கொண்டவராகவும் இருந்தார். அழகு நிறைந்த பதுமையாக இருந்தார். இப்படி இருக்கின்ற போது, பூ பெய்கின்ற போது அவருக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்பது தந்தையார் விருப்பமாக இருந்தது. அப்போது ஒரு அந்த காரைக்கால் அருகே இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி என்கின்ற செட்டியாருக்கு மகனாக இருக்கக்கூடியதுதான் இந்த பரமதத்தன் என்கின்ற அவருக்கு இந்த புனிதவதியை மணமுடி வைக்கிறார்கள். மனம் முடித்து வைக்கின்ற போது வாழ்க்கையில் அழகாகவும் அதாவது இல்லறத்தை நல்லறமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். எந்த கணவனுக்கு அனைத்து பணிவிடைகளும் இந்த புனிதவதி அம்மையார் செய்து வந்தார். இந்த கணவன் குறிப்பிருந்து அவர் வாழும் ஒவ்வொரு செயல்பாடும் அவர் மனதை குளிர வைத்தது. இந்த நீதிபதி செட்டியார்கள், அதாவது பரமதத்தனுக்கு மனம் குளிர்ந்து வாழ்ந்து வந்தார். இப்படி பரமதத்தர் வாழும் காலத்தில் அவர் வணிக குலத்தைச் சார்ந்தவர். அங்காடியில் அனைவரும் வந்து போவது வியாபாரம் நிமித்தமாக வந்து போவார்கள். ஒரு கட்டத்தில் அவரை ஒரு நண்பர் வருகிறார். அவர் தோட்டத்தில் விளைந்த ஒரு 2 மாங்கனியை கொடுத்து விட்டு செல்கிறார். நன்றாக இருந்து புசியுங்கள் என்று. இவர் தன்னுடைய வேலையாட்கள் கொடுத்து இல்லத்துக்கு அனுப்புகிறார். அதை பெற்று வாங்கிய அந்த அம்மையார், இந்த புனிதவதி அம்மையார், இல்லத்தில் ஒரு அப்போது சிவனடியார் வருகிறார் யாசகம் கேட்டு. யாசகம் கேட்டு வந்தபோது இந்த அம்மையார் உளமகிழ்ந்து சிவதொண்டே பெரிதொண்டு வாழக்கூடியவராயிற்றே, அவருக்கு இந்த மாம்பழத்தையும் தயிர் மோர் கலந்த அன்னத்தையும் அன்னம் பாலிக்கிறார். அதை உண்ட அந்த அது வந்தது யார் என்று புரியவில்லை. ஆனால் அந்த சிவதொண்டர் வாழ்த்தி சென்றார். அவர் யாருமில்லை, சிவபெருமானாக வந்து அவருக்கு ஒரு திருக்கூட்டை விளையாடி விட்டு செல்வதற்காக வந்து போனார். இந்த அம்மையார் உளமகிழ்ந்தார். சிவனார் வந்ததாகவே கருதினார். அவர் வந்தவர் சிவன் என்று இந்த அம்மாருக்கு தெரியாது. ஆனால் இப்படி இருக்கின்ற காலத்தில் இந்த பகல் பொழுதில் மதிய வேளையில் இந்த தனபந்த பரமதத்த செட்டியார் பரமதத்தர் வருவார். பரமதத்தர் வந்து அம்மையாரிடம் கேட்பார், எனக்கு பசிக்கிறது. அம்மையார் கால் கழுவி வந்து அமர்ந்து அது இலை போட்டு அன்னம் வைத்து பொருள்களெல்லாம் வைப்பார். வைத்த பிறகு இந்த பழத்தை அறிந்து வைக்கின்ற போது அந்த பழத்தை ருசிப்பார். மிகவும் நன்றாக இருக்கிறது நங்கையே, மீண்டும் எனக்கு பழம் வேண்டும் என்று கூறுவார். அதற்கு ஒன்பட்டி செவிசாய்த்து இந்த புனிதவதி அம்மையார் சஞ்சலப்படுகிறார். நாம் சிவதொண்டே பெரிதொண்டு வாழ்க்கை நெறிகொண்டு வாழக்கூடிய நம்மிடம் இப்படி ஒரு பழம் கேட்பதா? சொல்லியிருக்கலாம், ஆனால் கணவன் சொல்லை மீறுவதாக விடுமே, கணவனை கேட்காமல் ஒரு பழத்தை கொடுத்தவராக என்று மனம் கலங்கி விரும்பி ஒரு அறைக்கு சென்று சிவபெருமானை துதிக்கிறார், தொழுது வணங்குகிறார். என் நிலையும் தன்னிலை மறவாமல் இறைதொண்டு செய்யக்கூடிய அம்மையாரின் கைகளில் வந்து அந்த பழம் விழுகின்றது. அதை பெற்றுக்கொண்டு உளமகிழ்ந்து கொண்டு தன் கணவனாருக்கு உபசரிப்பார். அந்த பழத்தை சாப்பிட்ட விட்டு இந்த பரமதத்தை சொல்லுகின்றார், நங்கையே, இந்த பழம் ஈரேறு 14 லோகத்தில் இருக்கக்கூடிய பழம், இது தேவாமிர்தமாக இருக்கிறது. இப்பூலையில் இது போன்ற நான் பழத்தை சாப்பிட்டதில்லை. இது எப்படி கிடைத்தது, ஏது கிடைத்தது, முன் பழம் போல் இல்லையே என்று சொல்லுகின்ற போது, நீ சொல்லதான் வேண்டும், இது அந்த பழம் இல்லை என்று வன்புறுத்த அந்த அம்மையார் கணவனாயிற்றே நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லுகின்றார். அதற்கு இந்த பரமதத்தரோ நையாண்டியாக, இப்போதெல்லாம் கடவுள் வருவதால் நீ சொல்லுவதால் பேசுவதால் எப்போது வந்து மாங்கனி கொடுத்தாரா? சரி, உன் கடவுள் சிவபெருமான் வந்தால் நான் சொல்லுகிறேன், இப்போது வனம் உன்னுடைய மாம்பழம் வரச் சொல் என்று சொல்லுவார். கணவன் முன்னாடியே சிவனாரை தொழுகிறார். தொழுது வளர்ந்து ஆர்ப்பரிக்கும் போது கண்களில் இருந்து மலமளவாக கண்ணீர் பட்டு சிவபெருமான் உளம் குளிர்ந்து கைகளில் மீண்டும் ஒரு பழம் வந்து விழுகிறது.
இந்த பரமதத்தை துதுக்கிட்டு விதும்பி மிதும்பி பார்ப்பார். கண்கள் மயக்கம் நடுக்கம், உதடுகள் கோணல், கண்களில் வேர்வை, உடம்பு நடுங்கு போகிறது. அந்த பழம் வீழ்ந்த உடனே அந்த பழத்தை பார்த்தவுடன் பழம் மறைந்து விடுகிறது. இந்த பரமதத்தர் சொன்னார், எங்கே அந்த பழத்தை பார்க்கலாம், நீ கூப்பிடு என்றார். பழத்தை பார்த்தார், மனம் வந்தது, உண்ண வரவில்லை. இந்த பரமதத்தருக்கு மனம் சஞ்சலப்படுகிறது, சங்கடப்படுகிறது. இவர் தேவலோக மங்கையா, இவர் அதாவது இந்த பூவுலகில் பிறந்த மாரியம்மனா, இன் அங்காளம்மனா, பரமேஸ்வரியா, இவளோடு நாம் வாழ்ந்திருக்கிறோமே சிவபக்தரோடு, இந்த உறவு நமக்கு தேவையா? கடவுளுக்கு நிகராக கடவுளே கனிவர்க்கமத்தை ஒன்று கொடுத்து விட்டு சென்றார் என்றார். இப்படி ஒரு நான் பெண்ணை பார்த்ததில்லையே என்று சஞ்சலப்படுகிறார், தர்ம சங்கப்படுகிறார். நாம் பிழைத்து விட்டோமே, அதாவது பிழை ஒன்று செய்து விட்டோமே, இந்த பிழையிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்று அந்த அம்மையாரிடம் சொல்லுகிறார், புனிதவதியிடம். நான் வணிகத்திற்காக நான் வெளிநாடு செல்லுகின்றேன், வணிகத் தொழிலுக்காக கடல் கடந்து வாணிபம் செய்ய விரும்புகின்றேன், எனக்கு விடை அளிக்க வேண்டும், நான் சிறிது காலம் கழித்து வருகிறேன் என்று அந்த அம்மையாரிடம் விடைபெற்று பொய்யுரை சொல்லிவிட்டு கப்பல் ஏறி சென்று விடுகிறார். கப்பல் ஏறி தன்னுடைய உடைமைகள்லாம் எடுத்து செல்லுகின்றார். இவர் போனவர் மதுரையை வந்தடைந்து அங்கே தன்னுடைய இனத்தைச் சார்ந்த வணிக செட்டியார் இனத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். பெண் திருமணம் செய்து சிறிது காலத்தில் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்றே பெயரிடுகிறார். இந்த சூழல் இருக்கின்ற போது, இப்படி இந்த சூழல் இருந்த நிலையில் எப்படியோ இதை வணிக தொழில் அங்கேயும் செய்து கொண்டார். உற்றார் ஒருவர் சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்கிறார். உன் கணவர் மதுரையில் இருக்கிறார் என்று காரைக்கால் இருக்கக்கூடியவருக்கு இந்த புனிதவதிக்கு செய்தி வருகிறது. உற்றத்தார் சுற்றத்தார் பங்காளிகள், அதாவது தந்தையார் தாயார் எல்லாம் கூடி எப்படி ஒரு பெண்ணை விட்டு செல்வது என்று செய்தி அனுப்புகிறார்கள் இந்த பரமதத்தருக்கு. பரமதத்தர் அதிர்ச்சியுறுகிறார். நாம் பழி செய்து விட்டோமே, இந்த பெண்ணை, இந்த காரைக்கால புனிதவதி அம்மையாரை அங்கே இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்தை தங்க வைத்து அந்த பரமதத்தரை நாடி அனைவரும் கூப்பிட்டு வருவார்கள். பரமதத்தர் பதபதிக்கிறார். அந்த புனிதவதியை பார்த்து விட்டு பரமதத்தர் சாஷ்டாங்க காலில் விழுகிறார். தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய மனைவியும் விழுகிறார். உற்றத்தார் சுற்றத்தெல்லாம், ஏ மூடனே முட்டாளே, ஒரு பெண்ணின் காலில் நீ விழலாமா? நீ கணவனாச்சே, பெண்தானே உன் காலில் விழ வேண்டும் என்று கொந்தளிப்பார்கள். அதற்கு நடந்த விஷயத்தை எல்லாம் இந்த பரமதத்தன் சொல்லுகின்றார். பரமதத்தன் சொல்லுகின்ற போது இந்த அம்மையார், இந்த புனிதவதி அம்மையார் கணவனுக்கே பெரிய தொண்டு செய்தேனே, கணவனே வாழ்க்கை என்று இருந்தேனே, கணவனே கண் கண்ட தெய்வம் என்று இருந்தேனே, கணவன் என் காலில் விழலாமா? இந்த பூத உடலில் நான் இருக்கலாமா? என்னை கடவுளாக பாவிக்கிறாரே என் கணவர், நான் அப்படி ஒரு கடவுளா? நான் கடவுளாக இருக்கிறேனா? சிவபெருமானே, இந்த பூத உடல் எதற்கு? நான் பூதகரங்களாக உனக்கு உன்னோடு நான் சேவை செய்ய வருகிறேன். இந்த பூத உடல், இந்த அழகு எதற்கு? இதெல்லாம் இல்லாமல் போகட்டும் என்று கணவனுடன் வேண்ட சிவபெருமான் பக்தர் அல்லவா? சிவபெருமான் அருள்பாலித்தலால் பூதகணங்களில் ஒருவராக உருமாறுகிறார். அக்கணமே அங்கிருந்த உற்றார் சுற்றார் உறவினரெல்லாம் இந்த பூதகணங்களாக சிவனடியாராக திருநீற்றை உணிந்து கொண்டு இருக்கின்ற போது பூதகணமாக மாறுகிறது. அனைவரும் இந்த காரைக்கால் இப்போதுதான் இந்த அம்மையாருக்கு காரைக்கால் என்று மாறுகிறார். காலில் விழுந்து அனைவரும் செல்லுகிறார்கள். இந்த அம்மையார் கைலாயத்திற்கு செல்ல எத்தனிக்கிறார். பதிகம் பாடி போகிறார். நாள் கடக்க நாள் கடக்க போகின்ற போது கைலாயம் வருகிறது. இந்த புனிதமான கைலாயத்தில் என் பூதகணங்களாக இருக்கக்கூடிய என் பாதம் பதியலாமா என்று தலையாலே நடந்து கொண்டு போகிறார். அப்பொழுது வாரும் அந்த பார்வதி அம்மையார் பார்க்கிறார். யாரப்பா, யார் ஐயனே திருக்கிறார், இது போன்ற நான் பார்த்ததில்லையே, தலைகீழாக ஒரு பெண் வருகிறாளே பூதகணங்களாக என்று சொல்லுகின்றார். அப்போது யாருமில்லை, தன்னுடைய பக்தை தான் அம்மையே என்று சொல்லுகின்றார். அப்போது ஒரு பதிகம் பாடுகிறார். இந்த காரைக்கால் அம்மையார், இரவாத என்ப அன்பு வேண்டியவன் வேண்டுகின்றேன், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டியில் உன்னை என்றும் மறவாமை மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றும் எம்பினால் என்று சொல்லுகின்றார். நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் நான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த சிவபெருமான் ஆடுகின்ற போது பாதக்கமலங்கள் என் நிலையிலும் வீட்டிருக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. இன்று வரையிலும் சிவபெருமான் வீட்டிருக்கக்கூடியவராக, சிவபெருமான் பாதக்கமலங்களில் இருக்கக்கூடியவராக. அதற்கு சொல்லுகின்றார், நங்கையே, அம்மையே, நான் மீண்டும் நீ பூலோகத்திற்கு போ, திருவலங்காடுக்கு செல், அங்கு சென்று நீ இரு, உனக்கு நான் ருத்ரா தாண்டவம் ஆடி உனக்கு அருள் பாலிக்கிறேன் என்று அவர் இந்த அம்மையார் மீண்டும் திருவலங்காடு அடைகிறார். அங்கே மோட்சகதி அடைகிறார். இவர் கிபி அதாவது 3ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு வாழ்ந்தவர் காரைக்கால். இவர் முக்தி தலமாக இருக்கக்கூடியது என்றால் முக்தி தலம் திருவலங்காடு. இவர் இவருக்கு இன்று வரையும் காரைக்கால் சோமநாத ஈஸ்வரர் கோயிலில் மாங்கனி திருவிழா இன்று வரை நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று இன்று வரையும் இந்த காரைக்கால் அம்மையாருக்கு இன்று வரைக்கும் விழா எடுக்கிறார்கள். இந்த கடவுள் என்பவன் எப்போது யாரிடம் எங்கே வருகிறான் என்பதல்ல, இந்த உலகிற்கு நல்ல விஷயங்களை நல்ல உணர்வுகளை புகட்ட வேண்டுமென்றால் பல திருவிளையாடல்களை நடத்திதான் ஆக வேண்டும். ஒருவர் வாழ்க்கை போனதே என்பதல்ல, வாழுகின்ற வாழ்க்கையில் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வொன்று நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழுகின்ற இப்படிப்பட்ட நாயன்மார்களெல்லாம் இந்த பூவுலகில் இருந்து மறைந்தார்கள். நாமும் சிவதொண்டை செய்து என்னிலம் தன்னிலை மறவாமல் இறைவனே இந்த பூ உலகையும் நம்மையும் காக்க வேண்டும் சிவபெருமான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.